அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு கான்ட்ராவர்சியான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒரு சிலருக்கு ஏற்றுக்க முடியாத சம்பவங்கள் இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு வந்து இல்லை இல்லை நீ வந்து தப்பாக சொல்கிறன்ற மாதிரி நிகழ்வுகள் இருக்கலாம். பட் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், உடனே உங்களுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் யூகிக்க தோணும், என்ன விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அமெரிக்கா தரப்பில் இன்றைக்கி மேலேருந்து உணவுப் பொட்டலங்கள் மனிதாபிமான அடிப்படையில் காசாவுக்குள்ளே போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதை தாண்டி அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நான் ஒரு சில விஷயங்களில் ஒரு சில ஆங்கிளில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒன்று, அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதில் நம்ம கிளியர் கட்டாக இருக்கிறோம். jharkhandஇல் ஸ்பெயின்லேருந்து வந்த ஒரு வெளிநாட்டு டூரிஸ்ட், ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் உலகம் ஃபுல்லாக சுற்றணும் அப்படின்றது தான் அவங்களோட பிரதான குறிக்கோள் அவங்க. ஸோ பங்களாதேஷ் வழியாக அப்படியே பைக்கில் வந்து இந்த பக்கம் ஜார்க்கண்டில் ஜாயின் பண்ணுறாங்க. ஜார்க்கண்டில் ஜாயின் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு நைட்டு 10 மணி. எங்கே போனாலும் அவங்க ஹோட்டல் எடுத்து தங்க மாட்டாங்க, டென்ட் எடுத்து தங்குற பர்சன்ஸ் ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும். டுமாக்கா அப்படின்ற ஒரு பிளேஸ், டுமாக்கான்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மலை நிறைந்த பகுதின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அந்த இடத்துல ரெண்டு கப்பல் இருக்கும்போது ஒரு 8லேருந்து 9 பேர் கொண்ட ஒரு குழு, கப்புள் ஆஃப் மெம்பர்ஸ் உள்ளே வந்து கத்தியை வச்சு அவங்கள மிரட்டி அவங்க வீட்டுக்கார வேறு அடி அடின்னு அடித்து 7லேருந்து 8 பேருமே வந்து கற்பழிச்சிட்டாங்க அவங்கள. கற்பழிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க நிலைமையை உணர்ந்து 11 மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு போயிருக்கிறாங்க. காவல்துறையும் அதுக்கப்புறம் விஷயங்கள்லாம் சேகரித்து அடுத்த நாள், நேற்று நடந்தது, அடுத்த நாள் கைது பண்ணிட்டாங்க. ஒரு 3-4 பேர்த்து பக்கம் கைது பண்ணியிருக்கிறாங்க. பட் மீதி நாங்கள் தேடிட்டு இருக்கிறோன்னு இருக்கிறாங்க. தீவிர விசாரணைகள் மேற்கொண்டப்பட இருக்கிறது. இது நான் ஏன் இப்போ பர்டிகுலராக சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கே உள்ளூர் செய்திகளாக இருந்தது, அப்புறம் தேசிய செய்திகளாக மாறினது, இப்போ உலக செய்திகளாக மாறிடுச்சு. ஷேம் ஆன் இந்தியா, இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஷேம். ஒரு சுற்றுலா பயணி தான் ஒரு இந்தியாவுடைய கௌரவமும் கூட. ஏன்னா மற்ற வருமானத்தை விட சுற்றுலா என்பது மிக ஒரு பிரதான காரியம். ஏற்கனவே அமெரிக்கா தரப்புல இருந்து ஒரு சில வார்னிங், நீங்கள் டூரிஸ்ட்டாக போனாலும் தனிமையிலையோ தனிமையில் இருக்கிற மாதிரியான இந்தியா சூழ்நிலையில் இருக்காதீங்க, கொஞ்சம் not safe அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கைகள்லாம் அவங்க நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மோஸ்ட்லி குழுவாக இருக்கிற இடத்துலையே மற்ற இடத்துல இருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுகிறது. திடீர்னு ஏன் இப்படி பண்ணாங்க? ஜார்க்கண்ட் கொஞ்சம் அந்த மாதிரி, அதாவது அது குறிப்பாக மலைப்பகுதின்றனால சொல்கிறாங்களா, அது என்னென்னு புரியல. அதுவும் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அங்கே யார் ஆள்றாங்கன்றது தான் மிகப்பெரிய விஷயமே சமூக ஊடகங்களில் பெருசாக பிரதிபலிச்சிட்ருக்கு.
ஒரு பக்கம் என்னென்னா பிஜேபி அரசாங்கன்னு என்னன்னே தெரியாமல் 10-50 ரூபா போட்டுட்ருக்குறாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு சைடு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக jharkhandல இருக்கிறது காங்கிரஸ். யார் ஆட்சியாக இருந்தால் என்னங்க, இந்தியாவுக்குள்ளே நடந்திருக்கிறது மிக்க ஒவ்வொருத்தரும் வந்து வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு விஷயம் இது. என்ன அங்கே அப்படி இப்போ ஒரு சைடு வேறு ஒரு ஆட்சி வந்துட்டு அப்படியே மக்கள் அப்படியே அங்கே புனிதராகிட்டு எதுவுமே நடக்காமையாக இருக்கிறது. போங்க, 2022 மட்டும் ஒரு நாளைக்கு 92 பக்கம் கற்பழிப்புகள் நடக்கிறதுன்ற மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வே பக்கம் சொல்கிறாங்க இந்தியாவில். ஏன் மற்ற கண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் மக்கள் தொகை இன்னொரு பக்கம் அதிகமாக இருக்கலாம். ஸோ அதனால் மற்ற கண்ட்ரியோட இங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இது not good. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தம் அளிக்க வேண்டிய செயல். ஆஸ் ஏ இந்தியனாக ரொம்ப ஒரு ஃபீல் பண்ண வேண்டிய செயல் என்ன அப்படின்னா, ஒரு வெளிநாட்டு டூரிஸ்ட்டை அதுவும் ஃபுல்லாக அவங்க 32 நாளுக்கு மேலே ட்ராவல் பண்ணி இங்கே வந்துருக்கிறவங்கள கடைசியில் இங்கே இந்தியாவில் வந்து அன்சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றது தான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. இதை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சேன் நான். ஆனால் இதை விட இன்னொரு கான்ட்ராவர்சியான டாபிக் நான் இன்றைக்கி பேச போகிறேன் நான். ஸோ அதை போகிறதுக்கு முன்னாடி நான் வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அதுக்குள்ளே இன்னொரு இந்தியா விஷயத்தை பேசிடலாம். அர்மீனியா அசர்பைசானில் பெரிய அளவுக்கு கொஞ்சம் அடைய உச்சபட்சம் தொட்டிருந்தாலும் அசர்பைசான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்கள் பாருப்பா எங்களுக்கு அதுக்கான எண்ணங்கள், அதாவது குறிப்பாக அர்மீனியா மீது தாக்குவதற்கான எண்ணங்கள் சுத்தமாக இல்லை அப்படின்ட்டு ஆலியோ அவர்கள் சொல்லிட்டார். அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அர்மீனியா பிரான்ஸுக்கிட்ட போடப்பட்ட ஒப்பந்தம். அடுத்த இன்னொரு மிகப்பெரிய சம்பவம் என்னென்னா, இந்தியா கிட்ட இருந்து BrahMos long range super sonic cruise மிசைல்ஸை ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதான் எண்ணிக்கைகள் எதுவுமே குறிப்பில்லை, ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ண போகிறாங்க. இதில் குறிப்பாக Su-30 fighter ஜெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி டார்கெட் பண்ணி கரெக்டாக துல்லிய இலக்குகளை அடிப்பதற்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியா ஏற்கனவே ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பல்காக அதிகமாக ஏற்றுமதி பண்ண போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க அர்மீனியாவுக்கு. அர்மீனியாவும் மிகப்பெரிய அளவுக்கான ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை முதல்ல சொல்லிடலாம். நம்ம அடுத்து மிகப்பெரிய ஒரு டாபிக், இந்த டாபிக் தான் நான் சொல்கிறேன் கான்ட்ராவர்சின்னு சொல்லியிருக்கேன். காரணம் என்னென்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே திகழலாம். அமெரிக்கா மேலிருந்து உணவுப் பொட்டலங்கள் எங்கிருந்து, அதாவது காசாவுக்குள்ளார உணவுப் பொட்டலங்கள் குறிப்பாக இந்த டைம் 35,000 மீல்ஸுக்கு மேலே போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு சைடில் இன்னொரு நான் வீடியோ பதிவு போட்டுறேன். அவங்க போட்ட மீல்ஸ் பேக்கெட்டில் என்னென்ன இருந்ததுன்றது பக்கத்தில் பாட்டுறேன். ஒரு பக்கம் நூடுல்ஸும் இன்னொரு பக்கம் வந்து நான்வெஜ் மாதிரி இருந்திருக்கு. இன்னொன்றில் வந்து ஃபஸ்ட் எய்டு கிட்டோட இன்னொரு உணவுப் பொருள் மாதிரி இருந்திருக்கு. 3 உணவுப் பொருள். அமெரிக்காக்காருக்கு தெரியல, புளி சாதம் போட்டிருந்தீங்கன்னா அது கூட ஒரு நாள் தாங்கும். ஏன்னா இது வெறும் பேக்கெட்டு தாங்க அதிகமாக இருக்குது. அவர் பிரித்து காட்டுறதெல்லாம் பாருங்கள். மோஸ்ட்லி இந்த ஃபுட்டெல்லாம் எங்கே கொடுப்பாங்கன்னா இந்த போர்க்களத்துக்கு போகும்போது இராணுவ வீரர்களுக்கு கலோரிஸ் அதிகமாக இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், பட் இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குன்ற மாதிரி கொடுக்கப்படுகிற ஹைஜெனிக் உணவுகள் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் சொல்லப்படுகிறது. ஸோ அந்த உணவுகளோட ஒரு டிக்டாக் வீடியோ அங்கேருந்து ஒரு நபர் எடுத்து போட்ட ஒரு பதிவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னொரு ஆங்கிள் என்னென்னா, இப்போ சமீப காலமாக ஒரு 4-5 நாளாக நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கோம்ல. ஃபஸ்ட்டு ஜோர்டன் ஆரம்பித்தாங்க ஃப்ரான்ஸ் விமானத்திலேருந்து, அதுக்கப்புறம் சவுதி ஆரம்பித்தாங்க, சவுதிக்கு அப்புறம் குவைத், அப்படியே ஒவ்வொரு நாடுகளாக அதிகரித்து அதிகரித்து இப்போ ஃபைனலாக அமெரிக்கா வந்து உள்ளே போட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கோ இல்லையா, பட் சொல்கிறேன் நான் உங்ககிட்ட, ஏன் இந்த பக்கம் லேண்ட் காரிடர் வழியாக அவங்களால உள்ளே கொண்டு வர முடியல? ஆக்சுவலாக Isreal என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நாங்கள் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அலோவ் பண்ணுறதையும் தாண்டி அமெரிக்கா நினச்சாங்கன்னா, இல்லை எகிப்து நினச்சது அப்படின்னா மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உள்ளே விடலாம் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 6லேருந்து 7 ட்ரக்கு பக்கம் உள்ளே வந்திருக்கு. அந்த ட்ரக்கு திடீர்னு கொஞ்சம் பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்தோடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. மக்கள் இறந்து போனாங்க. அதுக்கு 2 விதமான காரணங்கள். பட் அமெரிக்கா வந்து Isreal ஐ நம்பிட்டு இருக்காங்க. நம்ம இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதை நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறது, சரி ஓகே நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய புயல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும். புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகள்லாம் நிறையா இருக்கும். அப்போ வந்து நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருப்பாங்க. அப்போ உதவிகள் இங்கிருந்து கிளம்பி போகும்போது நிஜமாகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த முடிகிறதா அப்படின்னா முடியாது. வழியிலே நிறைய பேர் வந்து அதை வண்டியை நிறுத்தி வாங்குறது, எடுத்துக்கிறதுக்கான அந்த மிக்ஜாம் புயல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. கடலூர் சைடெலாம் அது நல்லாவே தெரிஞ்சது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிஜமாவே ஒரு 5% கூட போய் உணவுகள் சேராது. மீதி 95% மக்கள் வழியிலே நிறையா பிடிங்கிடுறாங்க, எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நிறையா சொன்னாங்க. சரி, இப்போ நான் உங்களுக்கு 2 வீடியோ பதிவுகள். மொதல் வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, 2 நாள்லாம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ பதிவுன்னு சொல்லப்படுகிறது. அங்கேருந்து வந்த சோர்ஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம். என்னென்னா, எகிப்தோட மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்யப்படுகிற ஒரு லாரி போகுதுங்க. 2-3 லாரி போகுது. அது இந்த பக்கம் கிராஸ் ஆகும்போது அங்கே இருக்கிற மக்கள் எடுத்து கல்லால் அடிக்கிறது, மீதி எல்லாம் வந்து செய்கிறாங்க. இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இன்னொரு வீடியோ பதிவு வருது. அந்த பதிவில் என்ன வருதுன்னா, அந்த லாரியில் பார்த்தீங்கன்னா எகிப்தோட டிரைவர் அவர் கல்லில் அடிபட்டு படுகாயம் அடைந்துடுறாரு. அந்த வண்டி போயிட்டு கிராஸ் ஆகிட்டு டேமேஜ் ஆகி விழுந்துடுது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக இது நம்ம நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன் அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருவேளை அந்த மக்களுக்கு சரிவர உணவு கிடைக்காதனால, சரிவரைய பொருள் கிடைக்காதனால வரக்கூடிய உணவுகளை எப்படியா நம்ம தன்வசப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம். பட் இதுக்கு பயந்து தான் மனிதாபிமான அடிப்படையில் இப்போ எகிப்து நினச்சதுன்னா உள்ளே கொண்டு போக முடியும், சவுதி அரேபியாவுக்கு நினச்சதுன்னா உள்ளே கொண்டு போக முடியும். ஏன்னா Isreal தரப்பில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ரஃபா எல்லை பகுதியிலையும் சரி இன்னொரு எல்லை பகுதியில் Isreal மக்கள் தடுக்கிறாங்க. கடந்த ஒரு வார காலமாக அமெரிக்கா தரப்புலையும் Isreal உக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இல்லை இல்லை நீங்கள் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உணவுகளை உள்ளே அனுப்பணும்னு சொல்கிறாங்க. Isreal உம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்புறேன்னா அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை நம்ம 2-3 ஆங்கிளில் 2-3 வகையான நியூஸ் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, ஹமாஸ் தரப்புலேருந்து வலுக்கட்டாயமாக வண்டியை எடுத்துகிட்டு போயிடுறாங்க, கொண்டு போகிறவங்களுக்கு சேஃப் இல்லை, அதாவது கன்னோட வண்டியை அபகரிச்சுட்டு போயிடுறாங்கன்ற அடிப்படையில் ஒரு சில வண்டிகள் நிற்கிது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு ஆங்கிளில் போனாலுமே ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள், இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, இப்போ அமெரிக்கா உணவுப் பொட்டலங்களை போடுறாங்க. அங்கே இருக்கிறது அப்ராக்சிமேட்டாக ஒரு 2.5 லட்சத்தில் 3 லட்சம் மக்களுக்கு மேலே உணவு பட்டினியால் பாதிக்கும் போது ஒரு 30,000 35,000 மீல்ஸை மட்டும் அங்கே போடும்போது அங்கே என்ன நடக்குங்க? சுற்றி இருக்கும்போது நம்ம யாரையும் யாரையும் குறை சொல்ல முடியாது. அப்போ 35,000 பொட்டலம் மட்டும் போடும்போது மீதி மக்கள் என்ன பண்ணுவாங்க? அது ஒரு தாட் ஆஃப் வியூவில் இருக்குல்ல. அதனால் அவங்க முண்டி அடித்து போயிட்டு அங்கே எடுக்கணும்னு நினைப்பாங்க, எந்த வண்டியாக இருந்தாலும். ஆக்சுவல் ஹியூமன் ஃபேக்ட் இது எங்கே இருந்தாலும் நடக்கும். நம்மளே அந்த சுச்சுவேஷனில் இருந்தால் கூட முண்டி அடித்து போயிட்டு முதல்ல நம்மளுக்குன்னு எடுத்து, ஏன்னா எல்லா நேரத்துலையும் எல்லா சூழ்நிலையிலும் மனிதர்கள் 60-70% சுயநலவாதிகளாக தான் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த ஒரு சம்பவத்துக்காக தான் நிறைய வண்டிகள் மனிதாபிமான அடிப்படையில் ஒரு பக்கம் Isreal உடைய மிரட்டலில் கூட வச்சுக்கலாம், ஆனால் இன்னொரு பக்கம் தைரியமாக அனுப்ப முடியும். அதனால தான் இதை எல்லா நாடுகளும் அவாய்ட் பண்ணிட்டு மேலிருந்து உணவுப் பொட்டலங்களையும் மீதி உதவிகளையும் போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நம்ம இன்னொரு ஆங்கிள் கூட சொல்லலாம், சப்போஸ் Isreal தடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா வான் பரப்பை யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் நான் சுட்டு வீழ்த்திடுவேன் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கலாம். ஏன்னா கொடுக்கலாம், அவங்க நீங்கள் கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே எகிப்துக்கு கூட 2-3 நாள் முன்னாடி கிடைத்த தகவலின் அடிப்படையில் Isreal உடைய ஸ்போக் பர்சன் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் மனிதாபிமான அடிப்படையில் உள்ளே கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கொண்டு போக முடியல, எல்லாமே பாதியிலே வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறதுன்ற ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. ஸோ இந்த ஆங்கிள்லையும் நம்ம பார்க்கணும் நம்ம. அதனால தான் மேலிருந்து மற்ற உதவிகளை போடுறாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிளும் பிரதானமாக ஒலிக்கிறது. இது நிறைய பேர்த்துக்கு வந்து எதிர்கருத்துக்கள் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. இருக்கிற சூழ்நிலையை சொல்ல வேண்டியது என்னுடைய பிரதான கடமையும் கூட. நான் ஒரு சைடையை மட்டும் சொல்ல முடியாது. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இன்று காலையில் கூட அமெரிக்கா தரப்பில் சொல்லிட்டாங்க, எங்கே பாருப்பா Isreal தரப்பில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் ஓரளவுக்கு அவங்கள கூல்டவுன் பண்ணி வச்சுட்டேன், அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க.
ஹமாஸ் தரப்பில் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே ஹமாஸினுடைய தலைவர்கள் சார்பாக, குறிப்பாக நான் சைரோவில் தான் இருக்கேன், சைரோ இருந்து நான் பேச்சுவார்த்தையை நடத்த தயாராக இருக்கிறேன். ஆனால் ஊடகங்கள் மத்தியில் எங்கள் தரப்பில் தயாராக இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து வார் நிறுத்தம் தேவையில்லை, எங்களுக்கு தேவை ஃப்ரீடம், சுதந்திரம். சுதந்திரத்தை கொடுங்க, தவறான விஷயத்தை நீங்கள் சொல்லாதீங்க. எங்களுக்கு ஒரு நீங்கள் 2-3 வாரம் வார் நிறுத்தம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ஒரு 4 சிறை கைதிகளை மாற்றுக்கிறேன்னு சொல்கிறீங்க, இது எங்களுக்கு தேவையில்லைப்பா. எங்களுக்கு தேவை முழு சுதந்திரம் வேணும்ன்ற ஒரு கொள்கையில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் தவறாக நாங்கள் ஏதோ முன் வந்து சொல்லலைன்னு இருக்காங்க. சிம்பிளாக இப்போ கூட அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கைதிகளை ரிலீஸ் பண்ணிவிடுங்க, ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்னன்னாலும் கேளுங்க, வார் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஹமாஸ் தரப்பில் இருந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இன் ஈராக், ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெய்ஃபானா அந்த Isreal இந்த பக்கம் ரஃபாவுக்கு, அந்த ரஃபாவுக்கு மேலே இன்னொரு இஸ்ரேலுடைய பகுதிக்குள்ளார ஒரு கெமிக்கல் மெட்டீரியல் மேலே டெபாசிட் மேலே ஒரு கமிக்கஸ் ட்ரோன் மூலிமா ஒரு தாக்கல் நடத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதான் முதல் முறை. இதற்கு முன்னாடி கூட ஒரு தடவை நடத்தியிருக்காங்க. ஆனால் அது கரெக்டாக இஸ்ரேலுடைய பார்டரில் விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. பட் இஸ்ரேலுக்குள்ளார ஈராக்குடைய ரெசிஸ்டன்ஸ் உள்ளே போயிட்டு நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்றதை ஒன்று சொல்லியிருக்காங்க. இன்று அமெரிக்கா முதல் முறையாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது ஈராக்குள்ளார ஒரு சில ஏர் ஸ்ட்ரைக் நடத்தினாங்க இல்லையா, ஒரு சில தாக்குதல்லாம் நடத்தினாங்க இல்லையா, அதை வந்து நாங்கள் பீரியராக, அதாவது முன்னாடியே நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும், அது எங்கள் தரப்புலேருந்து நடந்திருக்குது, ஈராக்குக்கு ஒரு சில தகவல்கள் கொடுத்துருக்கணும்னு அப்பாலஜி சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான தகவலை இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, தொடர்ந்து ஈராக் ரெசிஸ்டன்ஸ் ஒரு சில தாக்கல் நடத்தினாங்கல்ல, தாக்குதலுக்கு அப்புறம் ஈராக்குக்கு சம்மந்தப்பட்ட ஒரு மிலிட்டரி பேஸ் பக்கத்தில் ஒரு சில தாக்குதல் வந்து அமெரிக்கா நிகழ்த்தினாங்க. அதற்கு ஈராக் வந்து வெளியேறுங்கன்னு சொன்னாங்க. இன்று வந்து அமெரிக்கா தரப்பில் இல்லை இல்லை ஒரு சில மன்னிப்பு வந்து நாங்கள் கோர்றோம், கொஞ்சம் உங்ககிட்ட பீரியராக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஈரானுடைய கனவு என்ன? சூடானுக்குள்ளார சூடானுடைய கடலோரத்தில் ஒரு போர்ட் ஒன்று அமைக்கணுன்றதுக்கு ரொம்ப நாள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இப்போ வரைபடத்தில் பாருங்களேன், இந்த வரைபடத்தில் செங்கடல் இருக்கா, ஐ மீன் redsea இருக்கா? இந்த ரெட்சியில் ஈரானுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னா கொஞ்சம் கம்மி தான். ஒன்று சோமாலியாவுக்கு உதவி பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா எமினிய ஹவுதிகள் உதவி பண்ணுவாங்க. எமினிய ஹவுதிகள் Iran மூலியமாக தாக்கல் நடத்துவாங்க. பட் ஈரானுடைய செல்வாக்கு இந்த பகுதியில் இருக்கான்னா கிடையாது. அதே சவுதி அரேபியா, UAE அந்த பக்கத்தில் இருக்கிறது. இப்போ சூடான்கிட்ட ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை நடத்தி சூடான் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு அப்படியே தயங்குனாங்க. பட் இப்போ 100% எங்களால் கொடுக்க முடியாது, இங்கே ஒரு பெரிய போர்ட் ஒன்று கேட்குறாங்க. அதாவது இன்டெலிஜென்ட் தகவலை திரட்டுவதற்காகவும் இந்த பகுதியில் மற்ற ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறதுக்கு எங்களுக்கு முக்கியமான தளங்கள் வேணும், குறிப்பாக எங்களுடைய இராணுவ தளவாடங்களையும் கொண்டு வந்து வச்சுக்கலான்ற மாதிரி தான் பெரிய பிளான் இருந்தது. பட் சூடான் டோட்டலாக மறுத்துட்டாங்க. இது சூடான் மறுப்பதற்கான நிறைய காரணங்கள் என்னன்னா, அமெரிக்கா தரப்பில் பெரிய ப்ரெஷர் கொடுப்பாங்க, அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா டிஜிபௌட்டியாக இருக்கட்டும், எரித்திரியாவாக இருக்கட்டும், எரித்திரியா கிட்ட Russia வந்து ஒப்பந்தம் போட்டு அங்கே ஒரு பெரிய துறைமுகத்தை கட்டுறதுக்கான அக்ரிமெண்ட்லாம் போட்டதுக்கப்புறம் அமெரிக்கா நேரடியாக வந்து எரித்திரியாவை மிரட்டுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, யாரை கேட்டு நீங்கள் இந்த இடத்துல கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் மிகப்பெரிய ஒரு மிரட்டலோடப்பட்டு அதுவுமே இப்போ வந்து அப்படியே கொஷின் மார்க் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்களில் சூடான் அந்த அளவுக்கு கொடுத்துருமானா அவ்வளோ சீக்கிரம் கொடுக்காது. ஏன்னா சூடான் நேற்று தான் நம்ம பார்த்தோம் 80% பொருளாதார சீர்வழி ஏற்பட்டது. நாங்கள் இப்போ எதிர்பார்க்கறது இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு அப்படின்னா அமெரிக்கா, இது ரெண்டு தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா சூடான் அமெரிக்கா பேச்சை கேட்டு தாங்க ஆகணும். அதில் நம்ம 2-3 ஆங்கிளில் பார்த்துடலாம். எத்தோப்பியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டேம் இருக்கு இல்லையா, அந்த டேமை முழுமையாக எத்தோப்பியா தடுத்து தன் பகுதிக்கு இருக்கக்கூடிய நிலங்களுக்கும் அல்லது தன் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான மின்சார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அங்கங்கே தடுப்பணைகளை கட்டிட்டு இருக்காங்க. இது நேராக எங்கே போய் சேருது? சூடான கீழே எகிப்துக்கு போய் சேர வேண்டியது. எகிப்து வந்து அமெரிக்கா கிட்ட ரொம்ப நாளாக முறையிட்டு இருக்காங்க, எதுவுமே முடியல. பட் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், பொறுமையா இருன்னு இருக்காங்க. ஸோ சூடானும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்து ஒரே அடியாக இந்த பக்கம் யார் பக்கம் போய் சேர்ந்துட முடியும்னா Iran பக்கம் போய் சேர்ந்துடாது. பட் எத்தோப்பியா முழுமையாக சீனாவை நம்பி சீனாவில் இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கான ப்ராஜெக்ட் இருக்கிறது. பட் சூடானில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். பட் இப்போதைக்கு Iran உக்கு கிட்ட முடியாதுன்ட்டாங்க. ஒரு வழியாக ஜெலன்ஸ்கி சவுதி அரேபியா கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தைலாம் நடத்தி பயங்கரமான உதவிகள்லாம் கேட்டாங்கல்ல. பட் சவுதி அரேபியா தரப்பில் சிம்பிளாக ஒரே ஒரு பதில் சொல்லிட்டாங்க. 11th aid பேக்கேஜ்னா மனிதாபிமான அடிப்படையில் மருந்துகளும் மீதி நாங்கள் அனுப்புகிறோம், போயிட்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி உணவின் அதாவது பணத்தின் அடிப்படையில் உதவியோ இல்லை மீதியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, ஆயுதங்கள் மீதி எதுவுமே என்கிட்ட வந்து கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பொருள் மீதி மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளா சாப்பிட்டுக்கோ போயிட்டு வந்துட்டாங்க, அவ்வளோ. அதாவது சிம்பிளாக அர்த்தத்திலே நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து ஸ்லோவாக்கியாவுக்கு வந்த சோதனை. ஸ்லோவாக்கியா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க ராபர்ட் ஃபைகோ அவர்கள், அதாவது Russia ஆதரவுன்னு சொல்ல முடியாது, Russia சார்பு இருக்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர் அங்கே இருக்கிறார். அவர் என்ன சொல்லிட்டாரு, அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் S-300 சிஸ்டத்தை கொண்டு போயிட்டு Ukraine இல் இறக்கிட்டாங்க. அப்போ எனக்கு நேட்டோ நாடுகள் என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா, உங்களுக்கு புது வகையான ஆயுதங்களை கொண்டு வந்து கொடுக்குறேங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் அங்கே போய் கொடுத்தது ஒரு கிரெடிபிலிட்டியின் அடிப்படையில் அமௌண்ட் எதுவுமே இல்லாமல் கொண்டு போயிருக்கு. அந்த அமௌண்ட்டுக்கு இணையாக நேட்டோ நாடுகள் கொண்டு வந்து ஸ்லோவாக்கியாவில் இறக்குறேன்னு சொன்னாங்க. ஸ்டில் நோ எங்களுக்கு கீழே வந்து இறக்கலை. மிகப்பெரிய ஒரு லாசஸ். அது இல்லாமல் இங்கே அந்த டெமோக்ராட்டிக் எலெக்ஷன் சொல்லுவாங்க, அதே வந்து சீர்குலைச்சிருக்கிறாங்க, நாங்கள் டோட்டலாக ஏற்றுக்கவே முடியல, எங்களை நேட்டோ வந்து படுபயங்கரமாக ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் திடீர்னு ஸ்லோவாக்கியா இன்றைக்கி இந்த அளவுக்கு புலம்பியிருக்கிறாங்கன்னா நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்தலாம். இன்றைக்கி இத்தாலி என்ன பண்ணிட்டாங்க, ஆக்சுவலாக ஸ்லோவாக்கியாவுக்கு SAMPT medium range air defence system வான்வெளியை பாதுகாப்பதற்காக இத்தாலி வந்து பெரிய அளவுக்கு ஒப்பந்தம் போட்டிருந்தது கொடுக்கறதுக்காக. ஆனால் என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, இல்லை இல்லை எங்களுக்கு இப்போ கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் நாங்கள் கொஞ்சம் கொடுக்குறோம், நான் போட்ட அக்ரிமெண்ட்டை கொஞ்சம் ரிவோக் பண்ணிக்கிறோம், முடியல சாரி எங்களை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இது எதுக்காக அப்படின்னாங்கன்னா ஸ்லோவாக்கியாவில் இருக்கக்கூடிய பவர் பிளான்ட்டு, நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பாதுகாப்பதற்காக தான் இத்தாலி கிட்ட ஒப்பந்தம் போடுறாங்க. ஏன்னா இருக்கிற S-300 அங்கே கொடுத்துட்டாங்க. இப்போ நேட்டோவை நம்பி இங்கேயும் இல்லாமல் இத்தாலியும் இல்லாமல் இதுக்கப்புறம் யார் எங்களை காப்பாற்றணும்னா கடவுள் தான் காப்பாற்றணும், வேறு வழி இல்லை எங்களுக்கு. எல்லா பேச்சையும் கேட்டு ஒன்றுமே இல்லாமல் கோமணத்தோடு நிற்கிற வழியாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இதுதான் நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து என்ன நீ அப்படியே Russia னா தூக்கி பிடிச்சி அப்படியே அமெரிக்கானா ஒரு சார்பாக சொல்கிற அப்படின்னோடனே, அமெரிக்கா எவ்வளோ விவரமாக தங்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக்கெல்லாம் ஃபுல் பண்ணிட்டு தான் நீங்கள் யாரு கொடுக்கணும், Ukraine உக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ கண்கூடாவே ஸ்லோவாக்கியா எப்படி பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியுதா? இதை விட டென்மார்க்கு இருக்கிற ஆயுதத்தெல்லாம் கொடுத்துட்டு வெறும் குச்சியோட தெரிஞ்சிட்டு இருக்காங்களாம். இப்போ அனைத்து ஆயுதங்களையும் யார் கொடுத்துருக்காங்க, Ukraine உக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று கிரீமியாவில் கிட்டத்தட்ட 38 Ukraine உடைய ட்ரோன் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுக்கான வரைபடத்தை நம்ம பார்த்துடலாம். நீங்கள் பார்க்குறீங்கள, 38 ட்ரோன் மேலே உள்ள நுழைஞ்சி தாக்கல் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் Russia தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா முறியடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் 38மே நாங்கள் முறியடிச்சிட்டோம், அதில் வந்து 6 சிவில் டிஃபென்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிவில் டிஃபென்ஸும் மீதி 31 வந்து ஏர் டிஃபென்ஸ் டிவிஷன் ஃபோர்ஸும் வந்து தனித்தனியாக பிரித்து 32 தனியாகவும் 6 தனியாகவும் நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. சுட்டு வீழ்த்தப்பட்டது வந்து SAM system, small arms, self propelled anti aircraft weapons, அப்புறம் 30 mm anti aircraft gun, இதெல்லாம் பயன்படுத்தி நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Russia பயப்படுதாங்க, யூகே இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டாங்க. நான் வேறு இந்த வார்த்தையை ரொம்ப நாள் ஆச்சு 23 புலிகேசின்னு சொல்லி, சரி ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஸோ இருந்தாலும் வார்த்தையை பயன்படுத்தலாம், கொஞ்சம் அப்படியே போகுது இல்லையா. அதனால் Russia னுடைய A50 பிளான்னா ஸ்பை பிளான் வந்து இதுக்கு முன்னாடி 2 இழந்துட்டாங்க இல்லையா, இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்காங்க. அதனால் முன்களத்தில் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அப்படி கட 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 கடன்னு நடுங்குறாங்களாம், பயப்படுறாங்களாம். அதனால் கொண்டு போய் கொண்டு போய் வந்து பாதுகாக்கிறதுக்கே பெருசாக போச்சான். இப்போ என்ன சூழ்நிலைன்னா, இதற்கு முன்னாடி முன்களத்தில் வந்து தகவலை கொடுத்து அலர்ட் ஆகிற கண்டிஷன் போயிட்டு கடைசியில் இதை பாதுகாக்க வேண்டியது Russia வுடைய சூழ்நிலையாக இருக்கிறதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப மோசமாக இருக்கிறது, Russia கஷ்டம் தானே இருக்காங்க இப்படின்னு சொல்லுவாங்க, நாளைக்கு வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. போலந்து வந்து Ukraine கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சா, சாரி போலந்து வந்து யூரோப்பியன் யூனியன் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் இது மாதிரி இந்த விஷயம் ஆக்சுவலாக நான் நினச்சேங்க, நான் இது சொல்லிட்டு போயிடுறேன். ஒரு சில ஃப்ளோவில் வந்து போலந்து Ukraine சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வார்த்தைகளை திருப்பி சொல்கிறேன் இல்லையா. இதை வந்து சப்போஸ் நான் நிறைய பேர் ஒரு அரசியல் கட்சியிலையோ வேறு எங்கேயாவது இருந்து நான் இந்த மாதிரி பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை 3 நாளில் போட்டு எடுத்துருவாங்கல்ல. அந்த சாரின்ற வார்த்தையெல்லாம் டேக் ஓவர் எடுத்து இந்த மாதிரி உளறுவாயெல்லாம் ஒரு ஆள் இவன்லாம் வந்து உலக செய்தி சொல்ல வந்துட்டான் அப்படின்னு போட்டு எடுப்பாங்கல்ல. இப்போ இல்லைனாலும் குறிப்பிட்ட லெவலில் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அது ஃப்ளோவில் வரும்போது மாற்றி சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொன்னாலும் அதெல்லாம் விட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை டேக் எடுத்துகிட்டு அடிப்படை அறிவே இல்லாமல் பேசுகிறாருன்னு கூட சொல்லுவாங்கல்ல. நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. என்ன இந்த மாதிரி வார்த்தைகள் நிறைய ஃப்ளோவில் வரும்போது நான் முடிஞ்ச அளவு டேக்கெல்லாம் பேசணும்னு நினைப்பேன் நான். ஏன்னா அது யாருப்பா உட்காந்து நம்ம டேக் எடுத்து பண்ணுறதுனால எடிட்டிங் நான் ஒரே ஆள்னால இந்த அளவுக்கு பண்ணுவேன் நான். ஸோ அது மாதிரி சமயத்தில் வரும். நான் நினச்சி பார்த்தேன் திடீர்னு எனக்குள்ளே ஒரு சில சமயத்தில் சிரிப்புமே வரும். சரி, சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். எல்லா விஷயத்தையும் ஃப்ரீயாக பேசிட்டு போயிடலாமே, அப்படியே ஒரு நியூஸாக சொல்கிறத விட நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி இருக்கட்டுமேன்றதுக்காக நான் சொல்லுவேன். நான் இப்போ யூரோப்பியன் யூனியன்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க, இந்த மாதிரி நம்ம ஃபார்மருக்கு எதிராக அந்த க்ரீன் ப்ராஜெக்ட், அந்த க்ரீன் டீல் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நாங்கள் பின்வாங்கலான் இருக்கோம், வேறு வழி இல்லை, எங்கள் ஃபார்மர்ஸ் வந்து ரொம்ப உக்கரமாக இருக்கிறாங்க. ஒரு 2500 ட்ரக்குக்கு மேலே ஒவ்வொரு மொத்தம் 6 கேட் இருக்குங்க Ukraine உக்கும் போலந்துக்கும். அந்த 6 கேட்டுமே டோட்டலாக முடக்கிட்டாங்க. எந்த தானியங்களுமே உள்ளே வரல, எல்லாருமே பாதிக்கப்படுறோம். எங்கள் பேர் ரொம்ப கெட்ட பேராக இருக்குது, அதனால் வேறு வழி இல்லை, யூரோப்பியன் யூனியன் ஏதாவது ஒரு முடிவுகளை மேற்கொள்ளுங்கன்ற மாதிரி வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க போலந்து. கொஞ்சம் பின் வாங்கிடலாமா அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. செயின்ட் பீட்டர்பர்க்கில் 2 ட்ரோன் விழுந்து வெடித்ததாக Russia வுடைய மீடியா ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் உள்ளே தள்ளி வந்து நார்த் ஈஸ்ட் பாயிண்ட் Ukraine லேருந்து ஒரு 900லேருந்து 1000 கிலோமீட்டர் உள்ளே வந்து வெடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. யூஎனில் ஜெர்மனியை பற்றி இந்த அளவுக்கு ஒரு சேமாக கேவலமான ஒரு நாடு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த வாரை எஸ்கலேட் பண்ணி எப்படியாவது கொண்டு வந்து Russia வை மாட்டணும்னு ஒரு எண்ணத்தில் ஜெர்மனி இருக்குது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். நேட்டோ நாடுகளை சிக்க வைக்கணுன்ற பேரில் கிரிமியா பிரிட்ஜை தாக்கணுன்ற எண்ணத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு இருக்காங்க. ஜெர்மனி அதை ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக பேசுனது உண்மை தான், அதுக்கான ஆராய்ச்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு போயிடுங்க. கனடா ஃபாக்ஸ் நியூஸ் பத்திரிக்கை வந்து இது பாருங்கள் நீங்களே. Canada pledges million to gender inclusive effort to remove land மைன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக கன்னி வெடிகளை அகற்றுவதற்கு ஒரு 3 மில்லியனுக்கு மேலே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அது என்ன ஜெண்டர் இன்க்ளூசிவ்னு போட்டிருக்காங்க, அதான் எனக்கு புரியல. அது என்னடா அது, ஒருவேளை கனடா அதே நினப்பில் இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஏன் ஜெண்டர் இன்க்ளூசிவ் கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி ஒரு பெரிய விஷயமா சொல்லுது. கன்னி வெடிகளை அகற்றுவதற்கான டைலாக்கை எத்தனை முறை தான் சாமி சொல்லுவீங்க? கனடா 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பீங்க போல், சொல்லிட்டு தாங்கிறாங்க.
குவைத்துக்கிட்ட Russia பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. மிலிட்டரி அசிஸ்டண்ட்டை Russia கிட்ட வாங்குவதற்கான மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு மாற்றம். மெக்சிகோ பிரிக்ஸில் இணைவதற்கு விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. பிரிக்ஸ் பொது நாணயத்தை உருவாக்குவதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ மெக்சிகோ உள்ளே வரப்போகுதுன்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு எதிராக பிரான்ஸில் மற்றொரு போராட்டம். வேணால் நீங்கள் Ukraine உக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கன் எடுத்துகிட்டு நீ சுட போயிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாமல் அனுப்பி பிரான்ஸ் ஏற்கனவே பொருளாதார ரீதியாக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த சமயத்தில் நம்மளுடைய வீரர்களை அங்கே அனுப்புகிறேன்னு சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறியிருக்காங்க. பாகிஸ்தானில் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்றிருக்கிறாரு. பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்ற மொத கையெழுத்தே IMF கிட்ட 6 பில்லியனுக்கான கடன்களை உடனடியாக பெற வேண்டும். ஏன்னா எலெக்ஷனை நடத்தின செலவு, அதுக்கு முன்னாடி எலெக்ஷனே நடத்தாமனால பொருளாதார ரீதியான பெரிய அளவுக்கான அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம கவர்மெண்ட்டை ரன் பண்ணோம் அப்படின்னா 6 பில்லியன் நம்மளுக்கு தேவை என்று சொல்லியிருக்காங்க. கொசுறு செய்தின்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக பாகிஸ்தானில் PIA அப்படின்னு சொல்லிட்டு ஏர்ஃபோர்ஸ் இருக்குது. அந்த PIA air force எப்படின்னா இங்கேருந்து கனடாவில் ஃப்ளைட் போகும், வரும், திரும்பி ரிட்டர்ன் வரும். ஒரு சில ஊழியர்கள், பெண் ஊழியர்கள் அங்கே உள்ளே வேலை செய்கிறாங்களே, ஏர் ஹோஸ்டஸ் இருக்காங்க இல்லையா, ஏர் ஹோஸ்டஸ் வந்து கனடாவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரல அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களாம் கனடா. அதாவது இங்கே சம்பளத்தையும் அங்கே சம்பளம் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் நீங்கள் ஈஸியாக வாங்க, நான் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரியான வேலைகளை கனடா செஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்ற மாதிரி எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறாங்க பாகிஸ்தான் தரப்புலேருந்து. முன்னாடியே அப்ளிகேஷன் எல்லாத்தையும் கொடுத்து கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி எங்கள் ஊழியர்களை அடுத்தடுத்து கனடா எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. கனடாவில் ஆளாக எல்லாம் போயிட்டாங்க, அழகான பெண்களாக எல்லாம் போயிட்டாங்க. பாகிஸ்தான் பெண்கள் மட்டும் தான் அழகாக இருக்காங்களான்ற மாதிரி தான் இன்னொரு கேள்வி இருக்கிறது. நிஜமாவே பாகிஸ்தான் பெண்கள் அழகாக தான் இருப்பாங்க. கரெக்டு தானே? சரி, ஓகே. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.